திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகளிர் இழிவு என்ற தலைப்பில் திருமூலர் சொல்லியிருக்க பாடல் ஒன்று. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயலுறும் புள்ளின் புணர்ந்தவரேனும் மயலுறும் வானவர் சார சாரவிரும் என்பார் அயலுரப் பேசி அகன்றொழிந்தாரே. அதாவது பெண் யானை போல இருக்காங்களாம் அந்த பொது மகளிர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க இல்வாழ்க்கையில் இல்லாமல் பொதுவாக இருக்கும் பொது மகளிர்னு சொல்லப்படுது. அவங்களுடைய நிலை எப்படி இருக்குமா, மழைத்துளி ஒரு புல்லில் எப்படி சேர்ந்து இருக்கோ அது மாதிரி அந்த வரக்கூடிய ஆண்களோடு சேர்ந்து இருப்பாங்க. அதுவே வேறு யாராவது பணக்காரங்க வந்துட்டால் இவங்களை விட்டுட்டு அவங்களோட போய் சேர்ந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது எவ்வளவு தான் அன்போடு இருந்தாலும், அன்பாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் அவங்களுடைய எண்ணம் எல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா பணத்து மேலேயே இருக்கும். வேறு பணக்காரவங்க வந்துட்டால் அந்த முதல்ல பழகுன அந்த அவங்கள விரட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாரு. இதையே திருவள்ளுவர் நாயனாரும் சொல்கிறாரு பாருங்க. அன்பின் விளையார் பொருள் விளையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கும் தரும். அதாவது அன்பு இல்லாமல் பொருள் காரணமாக இருக்கக்கூடிய அந்த பொதுமகளிர் பேசுகின்ற இனிய சொல் வந்து ஒருவனுக்கு துன்பத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நல்ல நெறியில் இருக்கணும். அப்போ சிவநெறியை சிவனை கும்பிடுங்க அப்படிங்கிறது தான் அந்த கருத்தை சொல்ல போகிறார் திருச்சிற்றம்பலம்.